வணக்கம் மக்களே, காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். என்ன சொல்ல போகிறேன்னா, மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம வாழ முடியாது. நமக்கு வந்து ஒரு அஞ்சு விஷயங்கள் வந்து மக்களுக்கு பிடிக்கும், பொதுவானது. நமக்குன்னு ஒரு ஐம்பது விஷயங்கள் இருக்கும். அந்த ஐம்பதை நம்ம என்ன பண்ண முடியாது, நிறைவேற்றவே முடியாது. ஆனால் அந்த அஞ்சு விஷயங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுற மாதிரி நம்மளுடைய ஐம்பது விஷயம் நடக்க மாட்டேங்குதுங்கிற டென்ஷன் தான் இருக்குது. அது ஏன்னு தெரியல. சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். ஒரு பொண்ணாக பிறக்கிறது பாவமா? காலையில் எழுந்திரிச்சா வாசல் தெளிக்கிறது, வாசல் கூட்டுறது, துணி இருந்தால் துவைச்சி போடுறது, பாத்திரம் விளக்குறது, காப்பி டீ கொடுக்குறது, பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு டீ காப்பி கொடுக்குறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது, அரிசி தண்ணியில் போடணும், ஒரு நாள் தான் சாப்பாடு நல்லா இருக்குன்னு எவ்வளவோ வேலைகள் இருக்குது. காலையில் எழுந்திரிச்சா அத்தனையும் நம்ம என்ன பண்ணோம், ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம நினச்ச ஒரு காரியம் இந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா இவ்வளோ செஞ்சவங்களுக்கு கூட்டு போக மாட்டாங்க, நடக்காது. அப்போ மனசு என்ன பாடுபடும், ஐயோ நாம் சொல்லி எதுவுமே கேட்கல, நம்ம நினச்சது நடக்கலை அப்படிங்கிற அந்த ஆத்திரம் வெளிப்படுத்துகிறோம். எதையுமே செய்யாமல் வீட்டில் இதை நேரம் போட்டுரு, இதை கிடக்கட்டும், இதை அப்படியே போட்டும், உனக்கு சோறாக்கியே போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வருது. ஏன்னா அந்த மாதிரி இருக்குது நம்மளுடைய ஆசைகள். எதுவுமே சாதாரணமாக நம்ம வந்து பெருசாக இது அதை இதுங்கிறோமா, போனால் பார்த்துட்டு எதையோ ஒன்று வாங்கலாம்னு நினச்சிருப்போம். அது சாதாரண சின்ன விஷயங்கள் தான், ஒரு ஐநூறுரூவா கூட ஆகாது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்குறப்ப நம்மளால் போக முடியல. டிஸ்டன்ஸில் உட்காந்துட்டா இதெல்லாம் பிரச்சனை. அதனால தான் பொங்கி எழுவுறது பெண்களுக்கு கோபம், சாந்தமாக இருப்போம். எல்லா வேலையும் நூறு நூற்றுக்கு எண்பது பர்சன்ட்டு பெண்கள் செய்கிறாங்க, இருபது பர்சன்ட் மட்டும்தான் ஆண்கள் செய்கிறது கடமைகள். சரியா? அதனால் பெண்களை வந்து ஆண்கள் இல்லைனாலும் பெண்கள் இல்லை, அது தெரியும். ஆனால் அந்த பொண்ணு இல்லைன்னா அந்த வீடு வீடாட்டம் இருக்காது, நல்லா இருக்காது. அந்த பொம்பளைங்கிற ஒருத்தி இருந்தால் மட்டும்தான் எது எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கும், எது நடக்கணுமோ அது நடக்கும். பஸ் பசிங்கிற அந்த வயிற்றுக்கு சோறு கிடைக்கும், தாகங்கிறதுக்கு தண்ணி கிடைக்கும், எல்லாமே அந்த பொண்ணால் மட்டும்தான் நடக்கும். சரிங்களா? அதனால் பொண்களை பற்றியும் மட்டம் தட்டாதீங்க, ஆண்களை பற்றியும் மட்டம் தட்டாதீங்க. ரெண்டு பேருமே இல்லைனாலும் எதுவுமே இல்லை. வெறும் ஆண்மகன் மட்டும் இருந்தால் என்ன பண்ண முடியும்? இல்லை வெறும் பொம்பளை மட்டும் இருந்தால் என்ன பண்ண முடியும்? ரெண்டு பேருமே இருந்தால் மட்டும்தான் விருத்தி அடையும் உலகம். சரிங்களா? எல்லாமே நடக்கும். அதனால் யாரையும் யாரையும் மட்டம் தட்டாதீங்க, மட்டம் தட்டி பேசாதீங்க. உங்கள் காரியம் நடக்கலைன்னு வருத்தப்படாதீங்க. நடக்கும், நடக்க வேண்டிய நேரத்தில் அது நடக்கும். கடவுள் ஒரு தட்டி வைக்கிறான், ஒரு பிரச்சனையை தள்ளி வைக்கிறான் அப்படின்னா அதுவும் நன்மைக்காக தான் இருக்கும். அது நான் நம்புகிறேன். நான் கடவுளே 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 நீ பார் நீ பார் நீ பார் கெஞ்சுவேன். நடக்கலைன்னா நீ இனிமேல் கும்பிட மாட்டேன், உனக்கு பூ வைக்க மாட்டேன், உனக்கு செய்ய மாட்டேன்னு சண்டைக்கு போவேன். அம்மா அப்பாட்ட பேசுகிற மாதிரி அதுக்கிட்டையும் சண்டைக்கு போவேன். என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. வாழ்க வளமுடன்.